தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பர்கூர் தொகுதியில் தோல்வியடைந்த ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல் செல்வி ஜெயலலிதாவுக்கு படுதோல்வியை கொடுத்தது. செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெறும் நான்கு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருந்து மூப்பனார் வெளியேறி தமிழ் மாநில காங்கிரஸை உருவாக்கி கருணாநிதியோடு கூட்டணி அமைத்து திமுக வெற்றி பெற வழிவகுத்தார். பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்கள் மூப்பனார் பின்னால் சென்றனர். காங்கிரஸ் கட்சியில் தொண்டர்களே இல்லாத சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து படுதோல்வி அடைந்தார். வெறும் நான்கு தொகுதிகளில் தான் அதிமுக வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதாவே தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியில் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலில் செல்வி ஜெயலலிதா எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பர்கூர் தொகுதியில் தோல்வியடைந்தார். அவரை எதிர்த்து திமுக சார்பில் சுகவனம் என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். செல்வி ஜெயலலிதாவே தோல்வி அடைகின்ற அளவுக்கு அதிமுகவுக்கு எதிரான அலை அப்பொழுது வீசியது. ஆனால் அதற்கு முந்தைய தேர்தலில் செல்வி ஜெயலலிதா பர்கூர் தொகுதியில் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதுவும் இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரே தொகுதி பர்கூரில் போட்டியிட்டு அந்த தொகுதியிலும் அவர் தோல்வியடைந்தார். செல்வி ஜெயலலிதாவுக்கு இந்த தேர்தல் ஒரு கசப்பான ஒரு தேர்தலாக அமைந்தது.